அண்ணா, இது பார்த்தா எப்படி ஞாபகம் வருது உனக்கு?
இது நம்ம நிவாரண பொருள் பிரிப்போம்ல, இது மாதிரி இருக்கு.
அதே தான். இந்த மாதிரி பிரிச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும்.
இந்த பிறந்தநாள் காணும் உங்களது பேரன் நல்ல உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் பெற்று வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பள்ளிக்கூடம் போகிறீங்கப்பா?
ஆமா ஆமா, மறுபடியும் வரோம், ஸ்கூல் வரோம்.
அண்ணே, ஒன்றா சேர்த்தாச்சா?
ஆமா ஆமா, ஆமா, ஒன்றாவதுல இருந்து படிச்சு பன்னெண்டாவது போக போகிறோம்.
ஒன்றாப்பு. ஆ சரி, ஸ்கூல் பேக் இருக்கு, இன்னும் ஒரு கையில் ஒரு சின்ன பேக் இருக்குது, அது என்னது? கரிசிப்பாக இருக்குமா?
இது வந்து
அந்த பேகுன்றது பசங்க ரெகுலராக எடுத்துகிட்டு வருது, சீக்கிரம் கிழிஞ்சு போயிடுது. அதனால வந்து நீங்கள் பேக் கொடுத்தது அந்த ஒரு ஆறு மாதம் நல்லா அவங்க வச்சு நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு வருஷம் நல்லா தாங்கும். அது அது நல்ல பயனுள்ள ஒரு பொருளாக வாங்கி கொடுத்துருக்காங்க.
எல்லாம் பல்காக தான்.
காண போலப்பா.
ஒரு ஒரு ஏன்னா ஒரு அடிக்கு மேலே இருக்கும் இருக்கணும் ஒரு பழம்.
ஒரு பிள்ளைங்க ஒன்று சாப்பிட்டேன். ஆ இருக்கு இருக்கு நீளம் சரியான
ஒரு அடிக்கு மேலே இருக்கும் இருக்கணே.
ஒன்றரை அடி.
நீளம்.
ம்
அடுத்து மாவா பிள்ளை ரெடி பண்ணிக்கலாம்.
பேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து பிரித்து அடுக்கிக்கலாம்.
அடுங்க அடுங்க, வேகமாக பாருங்கள்.
குட்டை பிஸ்கட்டும் எடுத்து வச்சுக்கலாம்.
ஆ ரைட்டு, எடுங்க. அண்ணே, எல்லாத்துக்கும் பாலி பேக் எடுத்துருங்க. நம்ம உள்ளே தான் பிரித்து தான் வைக்கணும் ஜாமெல்லாம். பாலி பேக் எடுத்துருங்க, எல்லாத்தையும் பாலி பேக் எடுத்துருங்க. அது என்னது?
ம் குழந்தைங்களுக்கு பிடிச்சதுங்க, ஃபைவ் ஸ்டாருங்க.
ம் பெரிய போயிஸ்டாரா?
ஆமாங்க.
கலர் கலரான ஸ்கூல் பேக்கு ஐம்பது. இங்கே ஒரு ஜிப்பு, இங்கே ஒரு ஜிப்பு, இங்கே ஒரு ஜிப்பு இருக்குது. மூணு ஜிப்பு ஒரு பேக்குக்கு.
ம் சூப்பராக இருக்குல்ல?
நல்லா அழுத்தமாக இருக்குங்க.
ஆ நல்லா அழுத்தமாக இருக்கும். நல்லா பெரிய பேக்குங்க, எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம்.
ம் ரைட்டு.
அது கூட ஐம்பது குழந்தைகளுக்கு வந்து ஃபைவ் ஸ்டார் சாக்லேட்டும் வாங்கி வச்சுருக்கோம். ஐம்பது குழந்தைகளுக்கு GOODDAY பிஸ்கட்டும் வாங்கி வச்சுருக்குறோம். ஐம்பது கொய்யா, ஐம்பது ஆப்பிள், ஐம்பது மோரிஸ் வாழைப்பழம், நோட்டு, நூறு பென்சிலு, ஐம்பது அலிலப்பரு எல்லாம் வாங்கி வச்சுருக்கோம் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு கொண்டு கொடுக்குறதுக்கு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு ஒரு ஐம்பது குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூல் பேக்கு, வாழைப்பழம், ஆப்பிள், கொய்யாப்பழம்,
Five star chocolate, Good Day biscuit, note, pencil, eraser இதெல்லாம் கொடுக்க போகிறோம்.
இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கத்தார் நாட்டை சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபரோட பேரனுக்கு தான் வந்து எட்டாவது பிறந்த நாள். அந்த பிறந்த நாள் பரிசாக தான் இன்னைக்கு வந்து பள்ளி குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற தம்பிக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
இவ்வளவு பொருள் வாங்கி கொடுக்குற கத்தார் சப்ஸ்கிரைபர் குடும்பத்துக்கும் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை
கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அக்கா பேரனுக்கு வந்து பிறந்த நாளுக்காக இந்த மாதிரி வந்து தொடர்ந்து சேவை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து சேவை பண்ணணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற பேராண்டிக்கு எந்த குறையும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும். இதே மாதிரி வருஷம் வருஷம் வந்து மக்களுக்கு வந்து சேவை செய்யணும்.
இந்த பேராண்டி இந்த படிக்கிற பிள்ளைகளுக்கு வருஷா வருஷம் இந்த மாதிரி உதவி செய்கிற பிள்ளையோளுக்கு அந்த பிள்ளையோளும் படித்து நல்லா இருக்கணும். அந்த பேராண்டியும் படித்து இன்னமும் மக்களுக்கு அதிக சலுகை செய்யணும். அது ஒன்று நல்லா இருக்கணும். பிறந்த நாளைக்கு இவ்வளவு பள்ளிக்கூடத்து பிள்ளைக்கு இந்த பேராண்டி செய்கிற பிள்ளை இன்னமும் அதுவும் படித்து இன்னும் மேல் மேலும் இன்னும் நல்லா இருக்கணும். பிள்ளைகளுக்கு நன்மையை செய்யணும். படித்து இன்னும் பெரிய மேன்மையாக வேலைக்கு போகணும். போய் மக்களுக்கு இன்னும் அதிகமாக அந்த பேராண்டி செய்யணும். அது செய்கிறத நாங்கள் வாங்கி எல்லாருக்கும் இல்லாத மக்களுக்கும் செய்யணும்.
என்ன பிரிச்சாச்சல?
எல்லாம் பிரிச்சு வச்சு ரெடியாக இருக்குது தம்பி.
பேக் பண்ணிடலாம்ல?
எல்லாம் பேக் பண்ணிடலாம். இப்போ எல்லா பொருளும் வச்சுட்டா பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி இதே மாதிரி அடிக்க வச்சிடலாம் தம்பி.
ஆ வாங்க வாங்க, முடியாங்க முடியாங்க வாங்க. அண்ணா இது பார்த்தா எப்படி ஞாபகம் வருது உனக்கு?
இது நம்ம நிவாரண பொருள் பிரிப்போம்ல, அது மாதிரி இருக்கு.
அதே தான். இந்த மாதிரி பிரிச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். ஏம்மா நீ நிவாரண பொருள் பிரிச்ச ஞாபகம் இருக்கா?
ஏப்பா
நிவாரணம் நிவாரண பொருள்
பொருள் ஞாபகம் இருக்கு. அதில் ரொம்ப ஞாபகம்
தூத்துக்குடி போனதா?
இல்லை இல்லை.
ஆ கடைசியாக வாழைப்பழம் போடுறது ஏன் தெரியுமாண்ணா?
நசுங்கி போயிடும்.
அதனால இப்போ லாஸ்ட்டில் போட்டோம்னா
அதனால தான் மேலே வைக்கிறது. இது எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு காமிக்கிறோம். அது நல்லா அழுத்தம் தம்பி. இது மழை தண்ணி பெஞ்சா கூட உள்ள இறங்காது.
அழுத்தம் ஹெவி ஹெவி
இது
அழுங்காமல் அடிக்கிறோம்னு வச்சுக்க. இந்த மாதிரி இந்த அடிக்கிறோம்ல, இதே மாதிரி அடிக்கிட்டோம்னா எந்த பாதிப்பும் இல்லாமல் போய் சேர்த்துடலாம் மக்களுக்கு.
ம்
அண்ணே எத்தனை நோட்டு வைக்கிறீங்க? ஆ என்னென்ன வைக்கிறீங்க நீங்கள்?
இதில் ஒன்று, இதில் ஒன்று. Chocolate, note,
என்ன சாக்லேட் பேர்?
Five star.
Five star. Right. நீமா?
நான் கொய்யா பழமும் குட்டை பிஸ்கட்டும் வைக்கிறேன்.
ஆ குட்டை. ஆ நீ
ஆப்பிளும் வாழைப்பழமும் ஆப்பிளும் வாழைப்பழமும் வைக்கிறேன்.
நீ ஏன் உயரமான பிஸ்கட் வைக்க ஏன் குட்டை பிஸ்கட் வைக்கிற?
நீங்கள் நீ
நான் பென்சில் வைக்கிறேன்.
ஆ
இது என்ன பேருன்னு தெரியலையே. அலில பாரு பென்சிலும்.
லாஸ்ட் பையா?
ஆமாங்க, லாஸ்ட் போய்ங்க.
லாஸ்ட்டு பேக்கு போடுங்க போடுங்க டக்குன்னு. அண்ணா எல்லாம் கரெக்டாக இருக்கு.
ம் எல்லாத்துக்கும்
ஆ
எல்லாம் பேக் பண்ணியாச்சு.
ஐம்பது பேக்குக்கும் பேக் பண்ணியாச்சு தம்பி, கரெக்டாக இருக்கு.
பேக் பண்ணியாச்சு, கார்ல ஏத்திடலாம்.
ம் ஏற்றுங்க ஏற்றுங்க. தானே காலை வைக்கிறது விட்டுட்டு தள்ளி அங்கே அடுக்கணும்.
இங்க பாருங்க, இதுல ஒரு லைனா எடுக்கலாமா?
ம் ம் எனக்கு சௌரியம் தான். மேலே வைக்கணும், மேலே நீ மேலே வைங்க அப்படி.
எல்லா பேக்கையும் ஏற்றியாச்சு, கொண்டு போய் ஸ்கூலில் கொடுத்துட்டு வந்துடலாம். கலப்பால அரசு பள்ளிக்கு வந்திருக்கிறோம். இப்போ குழந்தைங்கள்லாம் இருக்கு, எல்லாம் லைனாக நிற்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு எல்லாருக்குமே இதே மாதிரி எல்லாருக்குமே கொடுத்துடலாம். கத்தார் சப்ஸ்கிரைபரோட பேரனுக்கு தான் பிறந்த நாள், எட்டாவது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் உங்களுக்கு வந்து ஸ்கூல் பேக்கு, இவ்வளோ புல்லு நோட்டு புக்கெல்லாம் உங்களுக்கு சாப்பிட்ற ஐட்டம் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. அந்த குட்டீஸ் தம்பிக்கு வந்து எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
தம்பி
முகத்துல பாருங்க, எல்லாம் எட்டி எட்டி பாக்குறாங்க, நம்மளுக்கு கொடுப்பாங்களா கொடுப்பாங்களான்னு.
எல்லாம் பிடிக்கும்னா உங்களுக்கு.
ஆனால் இதில் இருக்கிறது யாருக்குமே பிடிக்காத பொருள் இல்லை தம்பி. ஃபைவ் ஸ்டார் சாக்லேட்டு எல்லா குழந்தைகளுக்கும் பிடிக்கும்.
ம்
அதேமாரி குட்டை பிஸ்கட்டு எல்லாருக்கும் பிடிக்கும்.
ம்
கொய்யா பழமும் பிடிக்கும், ஆப்பிள் பிடிக்கும். அதே மாதிரி மோரிஸ் வாழைப்பழம் இருக்குது.
ம்
பிள்ளைங்களுக்கு ரெண்டு பென்சில் இருக்குது, ஒரு எரசர் இருக்குது, ஒரு நோட்டும் இருக்குது.
ரைட்டு.
எந்த பேக்கு நல்ல சூப்பரான பேக் வாங்கிட்டு வந்திருக்கேன். அது வாட்டர் ப்ரூஃப், இது மழை பெஞ்சா கூட தண்ணி உள்ளே இருக்கிற புக்கெல்லாம் நனையாத நோட்டு புக்கெல்லாம் அந்த மாதிரி பார்த்து வாங்கியிருக்கிறோம்.
ம்
எல்லாமே பிடிச்ச பொருள் தான். எல்லாமே பிடிக்குதாப்பா உங்களுக்கெல்லாம்? நல்லா இருக்கா?
பிடிச்சிருக்கா? எல்லாம் சத்தான பொருள் இருக்கு, எல்லாம் சாப்பிட்டுட்டு பேக்கை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க.
யார்?
ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் யாருக்கு பிடிக்கும்? எல்லாருக்குமே பிடிக்குது தம்பி.
உனக்கு சாக்லேட் பிடிக்காதடா?
பிடிக்கும் பிடிக்கும். அவன் சொல்ல தெரியல, கை தூக்க தெரியல.
சரி, எந்த பேக்கில் எடுத்தீங்க?
இந்த மேலே இருக்கு, இந்த பேக்.
இந்த பேக்கில் வச்சுருங்க. ஆ வச்சுருங்க. என்ன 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 நடக்குது?
அவன் இந்த பேக்கு மேலே வச்சு தானே கொடுக்கணுங்கிற. அப்புறம்
இல்ல, உள்ள உள்ள எடுத்து உள்ள எடுத்து வச்சிடுங்க.
உள்ள எடுத்து போட்டு பேக்கை மட்டும் தானே எடுத்து
எப்பொழுதும் கொடுக்கறது மாதிரி தான். இதே மாதிரி எல்லா பேக்லையும் பேக் பண்ணிட்டோம். இப்போ கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கெல்லாம்.
ம் thank you சொல்லுமா.
இங்க பாருங்க, ஆர்வமா இங்க பிரிச்சுட்டு இருக்கிறாங்க.
எல்லாம் பிரித்து சாப்பிடுங்க.
பிடிச்ச பொருளெல்லாம் இருக்கு, சாப்பிட முடிஞ்சதை சாப்பிடுங்க, பாக்கி வீட்டுல போய் சாப்பிடுங்க.
சத்தப்படாத. உனக்கு ஹாப்பி பர்த்டே இல்லை,
ம், அவ்வளோதான்.
பிள்ளைங்க பையன் உள்ள என்ன பண்றாங்கன்னு பாருங்க, ஆர்வம்.
எடுத்துட்டு போயிடுங்க. அதை நான் பாதுகாத்து சாயந்தரம் இல்லை இல்லை, காலையில சாயந்தரம்.
ஆ என்ன உள்ள பழமெல்லாம் இருக்குல்ல?
சரி, எல்லாம் நல்லா இருக்கா எல்லா பொருளும்?
நீ வாங்கிக்கப்பா.
போங்க, உன் தம்பிக்கு இப்போ இன்னைக்கு பர்த்டே, அதனால உங்களுக்கு கிஃப்டா கொடுத்துருக்குறாங்க.
நாங்கள் தமிழ்நாட்டில் திருவாரூர் மாவட்டம் நடுவக்களப்பால் ஸ்கூல்லேருந்து பேசுகிறோம், கூட்டூர் யூனியனில். எங்கள் பள்ளிக்கு வந்து உங்களுடைய பேரன் பிறந்த நாளை முன்னிட்டு பேகு, நோட்டு, பென்சிலு, பழங்கள், சாக்லேட்டு, இதர பொருட்கள்லாம் கொடுத்துருக்காங்க. மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த பிறந்தநாள் காணும் உங்களது பேரன் நல்ல உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் பெற்று வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி பிறந்த நாள், திருமண விழா இது மாதிரி நடக்கிற டைமில் எல்லோரும் ஏதாவது செய்வாங்க. அந்த பேகுன்றது பசங்க ரெகுலராக எடுத்துகிட்டு வருது, சீக்கிரம் கிழிஞ்சு போயிடுது. அதனால் வந்து நீங்கள் பேக் கொடுத்தது அந்த ஒரு ஆறு மாதம் நல்லா அவங்க வச்சு நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு வருஷம் நல்லா தாங்கும் அது. அது நல்ல பயனுள்ள ஒரு பொருளாக வாங்கி கொடுத்துருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி. எல்லோரும் நல்லா இருக்கணும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.
இன்னொரு ஸ்கூலுக்கு வந்திருக்கோம். இப்போ அந்த ஸ்கூல் பிள்ளைங்களுக்கும் பேக் கொடுத்துடலாம்.
ஆமா, பாப்பா கீழே இறக்கி விடு. சீலத்தநல்லூர் ஸ்கூலுக்கு வந்திருக்கிறோம். அப்ப அந்த ஸ்கூலுக்கும் கொடுத்துடலாம்.
பிள்ளைங்கெல்லாம் எல்லாம் ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு தம்பி.
ஆமாம்,
ஆமா ஆமா.
ஒரு மூணு
ரைட். அது என்ன இருக்குன்னு சொல்லிடுங்க, சொல்லி கொடுத்துருங்க.
தம்பி, உங்களுக்கெல்லாம் இவ்வளோ பொருள் கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கத்தார் நாட்டை சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபரோட பேரனுக்கு வந்து இன்னைக்கு வந்து எட்டாவது பிறந்த நாள். இந்த பிறந்த நாள் பரிசாக தான் உங்களுக்கு வந்து school bag, note, pencil, rubber, உங்களுக்கு சாப்பிட்ற ஐட்டம் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. எல்லாருமே வாங்கிட்டு உங்களுக்கு வந்து ஹாப்பி பர்த்டே சொல்லிடுங்க. அதே மாதிரி பள்ளி குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்துடலாம்.
அந்த ஆறு பேருக்கு ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு கொடுத்துடலாம். வேதபுரம் ஸ்கூலுக்கு தான் கொண்டு வந்திருக்கோம். இப்போ அந்த பிள்ளைங்களுக்கு கொடுத்துடலாம்.
ஒரு ஆறு பேக் இருக்குங்க.
ஸ்கூலுக்கு படிக்க போகிறீங்களா என்ன?
ஆமா,
ஆ, பள்ளிக்கூடம் போகிறீங்கப்பா.
ஆமா ஆமா,
மறுபடியும் வரோம்,
ஸ்கூல் வர்றோம்.
அண்ணே, ஒன்றா சேதாச்சா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒன்றாவதுலேருந்து படித்து பன்னெண்டாவது போக போகிறோம்.
ஒன்றா ஆப்பு. ஆ சரி, ஸ்கூல் பேக் இருக்குன்னு ஒரு கையில் ஒரு சின்ன பேக் இருக்கா, அது என்னது? கர்ச்சிப்பாக இருக்குமா?
இது வந்து பரிசு.
எத்தனாவது பாப்பா படிக்கிற?
உன் பேர் என்ன? வேதிகாவா?
இந்த ஸ்கூலில் வேதபுரத்து ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா நாற்பது ஐம்பது பிள்ளைங்க இருக்காங்க. ரொம்ப சிரமப்படுற பிள்ளைங்க ஒரு ஆறு பிள்ளைங்க இருக்காங்க. அந்த ஆறு பிள்ளைங்களுக்கும் இப்போ ஸ்கூல் பேக்கு இதெல்லாம் கொடுத்துடலாம். எல்லாம் கொடுத்துட்டு லாஸ்ட்டாக ஒதுங்குறது இதுதான் ஆறு பேக்கு தான். இந்த ஆறு பேக்கு வந்து ஆறு பிள்ளைங்களுக்கு கொடுத்துடலாம், ரொம்ப சிரமப்படுற பிள்ளைங்களுக்கு.
இப்படியே போ.
போங்க போங்க போங்க.
இருக்கிறதெல்லாம் இருந்துச்சுன்னா எல்லா பிள்ளைங்களுக்கும் ஸ்கூலில் இருக்கிற அனைத்து பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்றேன். எல்லாம் போய் சந்தோஷமாக வச்சுங்க. இதில் ஆப்பிள், கொய்யாப்பழம் இருக்குது, five ஸ்டார் சாக்லேட் இருக்குது, குட்டேஸ் பிஸ்கட் இருக்குது, மோரிஸ் வாழைப்பழம் இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு அது மாதிரி நோட்டு இருக்குது, ரெண்டு பென்சில் இருக்குது, ஒரு எரசர் இருக்குது, எல்லாமே அலிலப்பர் வரையும் வச்சுருக்கேன். எல்லாம்
இன்னைக்கு சிறப்பாக அரசு பள்ளி குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது பேருக்கு வந்து பேக்கு, ஸ்வீட்டு, நோட்டு புக், பழங்கள் இதெல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கத்தார் நாட்டை சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபரோட பேரனுக்கு வந்து எட்டாவது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக இன்னைக்கு சிறப்பாக ஒரு ஐம்பது குழந்தைங்களுக்கு வந்து அவங்களுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. கத்தார் நாட்டை சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் பேரனுக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட
கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
வேண்டிக்கிறோம். அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே செய்யுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.